அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முகமது அப்துல் சகி. நம்ம வந்து மோப்ரா சிட்டி டெவலப்பர்ஸ்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் ஒரு இது வச்சுருக்கோம். இங்கே வந்து கடந்த 14 வருஷமாக வந்து நம்ம வந்து சைட் போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் 24 சைட் வந்து கம்ப்ளீட்டடாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ 25வது சைட்டை மகேஸ்வரி நகர் கொண்டா நகரம் அப்படிங்கிறதுல போட்டிருக்கோம். அப்புறம் 26வது சைட்டை வந்து நம்ம சுத்தமல்லி விளக்கு இருக்குல்ல, சுத்தமல்லி சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு ஆப்போசிட்டில் அம்பாள் நகர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பூங்கா நகர்னு சொல்லிட்டு மேலச்செவலில் ஒரு சைட்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சாந்தம் நகர்னு சொல்லிட்டு பிராஞ்சேரி பிஎஸ்என் காலேஜ் பக்கத்தில் ஒரு சைட் போட்டிருக்கோம். அப்புறம் பிஎஸ்என் நகர் 2 1 ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக. 2 1 போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து நீங்கள் வந்து 1.5 சென்ட் 1.5 லட்ச ரூபாயிலேருந்து நம்மகிட்ட வந்து ஃப்ளாட் இருக்குது. 1.5 சென்ட் இடத்துல இருந்து 7 சென்ட் இடம் வரைக்கும் நம்மகிட்ட சைட் இருக்குது. 1.5 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு சென்ட் 1.5 லட்ச ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் இப்போ வந்து மகேஸ்வரி நகர் 5ன்னு சொல்லிட்டு நம்ம போட்டுட்ருக்கோம். 1 2 3 4 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 5 அப்படிங்கிற ஒரு சைட்டை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வர இருக்கிற ring road, western ring road, மேற்கு புறவழிச்சாலைன்னு சொல்லி இருக்குது. அந்த மேற்கு புறவழிச்சாலை நம்ம சைட்லேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம சைட்டுக்கு முன்னாடி தான் வந்து கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு matriculation school, English medium school இருக்குது. ஸோ அந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சாய்பாபா டெம்பிள், சர்ச்சு, மசூதி எல்லாமே இருக்குது. ஒரு டவுன்ஷிப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். மொத்தம் 77 ஏக்கரு. ஒரு 77 ஏக்கரில் மொத்தம் 16 பேஸாக வந்து போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் வரேன்னு. சரி. இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வந்து நிறைய பேர் இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரேட்டு ஏறும், நாளைக்கு ரேட்டு இறங்கும், அப்படி அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் வரும். ஒரு கமாடிட்டிங்கிறது வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி தான். ஸோ அதே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம ஒரு லேண்டில் போட்டோம்னா என்றைக்குமே வந்து அந்த லேண்டில் வந்து வேல்யூ வந்து குறைய போகிறது கிடையாது, இன்க்ரீஸ் ஆகும் வந்து குறைய போகிறது கிடையாது. நம்ம போட்டிருக்க சைட் ஃபுல்லாகவே வந்து மேற்கு புறவழிச்சாலை, இப்போ வர இருக்கிற மேற்கு புறவழிச்சாலையை வந்து ஒட்டினாப்லேயே தான் எல்லா சைட்டையுமே போட்டிருக்கோம். ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸாக இருக்கும். ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்ஓஐன்னு சொல்லுவாங்க. 2 வருஷத்துலேயே பயங்கர ஒரு டெவலப் ஆகக்கூடிய சைட்டாக தான் நம்ம வந்து எல்லா பக்கமுமே போட்டு வச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஃபர்தராக வந்து சைட்டோட விசிட் பண்ணணும் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை சைட்டை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கினாலும் இப்போ நடக்கிற இந்த பில்டு எக்ஸ்போ, நம்ம திருநெல்வேலி வர்த்தக மையம் இருக்குல்ல, ட்ரேட் சென்டரில் பில்டு எக்ஸ்போவில் ஸ்டால் நம்பர் 43 அதில் வந்து நாங்கள் இருப்போம். எங்ககிட்ட வந்து டீட்டெயில் எல்லாமே கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போல் இங்கே வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் எது பண்ணணும், எங்களோட ஆஃபீஸ் வந்து பேட்டையில் ஒன்று இருக்குது, புது பஸ் ஸ்டாண்ட் நியர்பை, புது பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே nearby railway station and பஸ் ஸ்டாப் கிட்ட தான் இருக்கிறோம் நம்ம. எங்களோட நம்பர்ஸும் வந்து நாங்கள் இதில் ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குன்னா காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைட் விசிட் நாங்களே வந்து வாகன வசதி அரேஞ்ச் பண்ணி உங்கள் இடத்துல இருந்து கூட்டு போயிட்டு பிக்கப் பண்ணி உங்கள் இடத்துல கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுவோம். வேங்கிறது வேங்காதுங்கிறது உங்களோட டிசிஷன், அது ரெண்டாவது விஷயம். எங்களோட சைட்டை வந்து பாருங்கள், எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிங்க, நாங்கள் என்ன மாதிரி பண்ணியிருக்கோங்கிறது. அது உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காது வாங்குவீங்கிற நம்பிக்கையோட எதாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.